அடுத்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா டேசி இன்னைக்கு என்னோட பர்த்டே, நாம சேர்ந்து கொண்டாடலாம்னு சொல்றான். ஆனா கேலப், டைலான் ரெண்டு பேரும் அதை மறுத்து பேசுறாங்க. லோலாங்கிற ஒரு பணக்கார பொண்ணோட பார்ட்டியில இருக்காங்க. இதை பார்த்த டேசி அங்க போய் கேட்டதும் கேலப் அவளை ரொம்ப கோவமா திட்டுறான். நீ ஏன் இங்க வந்து பிரச்சனை பண்ற, உனக்காக நாங்க எந்த ஏற்பாடும் செய்யலைன்னு சொல்றான். அப்போ டேசி நான் ஒரு வேலைக்கார பொண்ணோட மகள்ன்றதுனாலதான் எனக்கு இந்த பார்ட்டியில இடம் இல்லைன்னு வருத்தப்படுறா. இதான் சரியான சான்ஸ்னு நினைச்ச லோலா கேலப் முன்னாடி ஒரு நாடகம் போடுறா. டேசிக்கு என்ன சுத்தமா பிடிக்காது, அவளால எல்லாருக்கும் பிரச்சனை தான்னு சொல்லி கேலப் டைலானை நம்ப வைக்கிறான். அதை நம்பி கேலப் உனக்கு இங்க வேலை இல்லை கிளம்புன்னு டேசியை வெளியே அனுப்புறான். கோவத்துல டைலான் டெய்ஸியை பிடிச்சு தள்ளி விடுறான். பாவம் டெய்ஸி மாடிப்படியில இருந்து உருண்டு கீழே விழுந்துடுறா. அவளுக்கு ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது. கீழே விழுந்த அதிர்ச்சியில அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அவளோட இன்ஹேலர் கைக்கு எட்டாம தூரமா போய் விழுந்துடுது. அவ வலியில துடிக்கும் போது அங்க இருக்கிற மத்த மாணவிங்க இவதானே ஸ்கூல் பணத்தை திட்டினான்னு இல்லாத பழிய சொல்லி சிரிக்கிறாங்க. உயிருக்கு போராடுற டெய்ஸிக்கு உதவிக்கு யாராவது வரமாட்டாங்களான்னு ஏக்கத்தோட பாக்குறா. அவ கேலப்பையும் டைலோனையும் அழைச்சுக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்க ஆவலா இருக்கிறீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.